வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது புதன் பகவானுடைய காரகத்துவங்கள் பற்றிய விளக்கத்தை இதில் தெளிவாக பார்க்கலாம். அடிப்படையாக ஒருத்தவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை மட்டும்தான் இதில் கொடுத்துருக்கேன். புதனை பற்றி ஒரு தெளிவான கருத்தை உங்களுக்கு இதில் பதி பதிவிடுறேன். முதல் புதன் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஜாதகத்தில் புதன் பகவான் நன்றாக இருந்தால் அவங்களுக்கு நல்லா பேசி பிழைக்கக்கூடிய வேலைகளை நல்லா செய்வாங்க அப்படின்னு நம்ம முடிவெடுத்துடலாம். நல்லா பேச்சு திறமை இருக்கும், சமயோஜித புத்தி இருக்கும். செவ்வான்னு சொன்னோன்னா நம்மளுக்கு தெரியும் அடிதடி அப்படின்னு சொல்லி. செவ்வாய் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் அவங்களுக்கு வந்து டக்குன்னு கை நீட்டுற பழக்கம் இருக்கும். ஆனால் புதன் நல்லா வலுவாக இருந்தால் கைன்னு நீட்ட மாட்டாங்க, அவங்க வந்து அதை பேசி சமாளிச்சிருவாங்க. அந்த திறமை வந்து புதனுக்கு இருக்கும். இதில் வந்து கணக்கு நல்லா போடக்கூடிய கிரகமும் இதுதான். மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், வித்யாகாரகன், கல்விக்காரகன், கல்விக்கு அதிபதி அப்படிலாம் சொல்லுவாங்க புதனை. உறவு முறைகளில் அதை யாரை குறிப்பிடுற கிரகம்னா தாய்மாமனை குறிக்கக்கூடியது. கன்னி பெண்கள், வயதிற்கு வர வரக்கு முன்னால் உள்ள இளம் பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம் தான் புதன். சகோதர வர்க்கத்தை குறிக்கக்கூடியதும் இளம் இளம் இளைய சகோதரி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் புதன். நல்ல வெளி வட்டாரத்தில் எல்லாத்தையும் பேசி பழகிடுவாங்க. எளிமையாக ஒருத்தவங்ககிட்ட ஈஸியாக பழகக்கூடிய குணம் இருந்ததுன்னா அவங்களுக்கு புதன் நல்லா வலுவாக இருக்குது அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு கண்டுபிடிச்சிடலாம். பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் புதனுடைய காரகத்துவங்கள் என்னென்னா, அதாவது தொடர்பு சாதனங்கள் அனைத்துமே, மற்றவங்கள்ட்ட தொடர்பு செய்யக்கூடிய அனைத்து சாதனங்கள் மொத்தமுமே புதனுடைய பொருட்களில் தான் வரும். நோட்டு, பேனா, பென்சிலு, இது எல்லாமே ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாமே வந்து புதனுடைய காரகத்துவங்கள் தான். கற்கள் பார்க்க போனால் மரகத பச்சை, பயிர் வகைகளில் பாசி பயிரை சொல்லுவோம், புதனுடைய காரகத்துவங்களில் வந்துடும். இப்போது நம்ம பொருட்களை நம்ம பார்த்தோம். அடுத்தது புதன் பகவானுடைய தொழில்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். தொழில்னு சொன்னோன்னா நம்ம பேசி பிழைக்கக்கூடிய தொழில்னு சொல்லிட்டேன். அப்போது இதில் வந்து வக்கீல் பேசி பிழைக்கக்கூடிய தொழில் தான். நல்லா பேச்சு திறமை இருந்தால் தான் வக்கீலாக இருக்க முடியும். ஆடிட்டர், அடுத்தது டீச்சர், கற்பிக்கும் திறன், அக்கௌண்ட்ஸ் பார்க்கக்கூடியவங்க, இதுவங்க எல்லாமே வந்து புதனுடைய. என்னென்னு வியாபாரம் பண்ணக்கூடிய கிரகம் வந்து மார்க்கெட்டிங், வியாபாரம் பண்ணக்கூடிய கிரகம் வந்து புதன் தான். ஒருத்தவங்கள்ட்ட ஒரு வியாபாரத்தை பேசி அதை முடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா பேச்சு திறமை அவங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். பா உடல் பாகங்கள் நோய்களை குறிப்பிடுற என்னென்ன விஷயங்கள் வந்து புதனுடைய காரகத்துவங்கள்னால் நரம்பு மண்டலம், தோல். ஒருத்தருக்கு புதன் வந்து ரொம்ப வலிமை குறைந்திருக்குது, கெட்டு போயிருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு திக்குவாக இருக்கும், பேச்சு திறமை கொஞ்சம் குறைவாக இருக்கும், திக்குவாக இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவங்களுக்கு வந்து புதன் வந்து வலுவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இடங்களை பொறுத்தளவில் வியாபாரம் பண்ணக்கூடிய இடங்கள், கடை, வணிக வளாகம் எல்லாமே வந்து புதனுடைய காரகத்துவ இடங்கள், வழக்கு மன்றம், பேங்க்கு, இதெல்லாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதனுடைய காரகத்துவங்கள்னால் அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் குரு பகவானுடைய காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவான அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனை தேவைப்படும் பட்சத்தில் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளலாம். என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.